நம்ம ஊரில் தாஜ்மஹாலா? ஆமாங்க, நம்ம திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற அம்மையப்பன் தாஜ்மஹாலை விசிட் பண்ண தான் நாங்கள் போனோம். ரொம்ப நாளாகவே ட்ரெண்டாக இருக்குது, பட் அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி அந்த இடத்துக்கு போகணும், எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to ஷர்வியும் நானும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது திருவாரூர் பக்கத்தில் அம்மையப்பன். அங்கே வந்து தாஜ்மஹால் வந்து அவங்க அம்மாவுக்காக கட்டியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு லாஸ்ட் இயர். பட் வந்து நம்ம திருவாரூர் தஞ்சாவூர் எக்ஸாக்டாக சொல்லணும்னா திருவாரூரோட ஸ்டார்டிங் தஞ்சாவூரோட எண்டிங்கில் தான் நம்ம இருக்கோம். ஸோ நமக்கு இங்கேருந்து ஒரு ஒன் ஹவரில் நம்ம அந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே நமக்கு அங்கே போகவே முடியலையே அப்படின்னு சொல்லி இந்த டைம் நம்ம போயிடலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் திருவாரூருக்கு வேற ஒரு ஒர்க்காக வந்திருந்தோம். அந்த டைம் தான் நாங்கள் அங்கே போனோம். ஸோ இந்த இடத்துலலாம் பல சேஞ்சஸ் இருக்குது. இது ஏன் நான் எடுத்தேன் அப்படின்னா, நான் திருவாரூரில் தான் படித்தேன். நான் படிக்கிறப்ப இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் இல்லை. இப்போ நிறைய நிறைய அங்கே சேஞ்சஸ் ஆகிருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய நிறைய மெமரிஸும் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பேக் மாட்டிட்டு தான் நானும் போயிட்டு இருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது பெரிய தெப்பக்குளம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வழியாக போயிட்டுருக்கோம். இங்கேருந்து அம்மையப்பன் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம வந்து போயிடலாம், ரீச் ஆகிடலாம். மார்னிங் டைமில் வந்து ஒன் ஆர் ஒன் தேர்ட்டி வரைக்கும், ஈவினிங்கில் வந்து ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் அலோவ் பண்ணுறாங்க. பட் எக்ஸாக்டாக என்ன டைமிங்க்கு போனால் நமக்கு செட் ஆகும், நல்லாயிருக்கும், பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக் மேலே போனால் தான் நல்லாயிருக்கு. ஏன்னா நாங்கள் போகும்போது இருந்த லைட் எஃபெக்ட்டுக்கும் நாங்கள் ரிட்டர்ன் வரும்போதும் செம்ம சேஞ்சஸ் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் அவங்க அலோவ் பண்ணுவாங்க. பட் அதில் போட்டிருக்கிறது வந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் போட்டிருக்காங்க. நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பும் போது எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அது வரைக்குமே அலோவ் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக சொல்கிறாங்க. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா அம்மையப்பனில் வந்து பட்டு சென்டர் இருக்கும் இல்லையா, ஜேஎம் சில்க்கு, சக்தி சில்க்கு, இந்த மாதிரி நிறைய வந்து இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஹோல்சேலாக நம்ம கல்யாண ஷாப்பிங்லாம் பண்ணணும், பட்டுலாம் எடுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து மொத்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு லாஸ்ட் இயர் வீடியோ போட்டிருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நம்ம போகிற இடத்த வந்து ஒரு விலாகாக எடுத்து உங்களுக்கு போடுறது தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் கோட்டம், அந்த மாதிரி அம்மையார் நினைவு இடம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டும் வந்துருச்சு. ஸோ இதை தாண்டி இங்கே உள்ள கட் ஆகணும். அது வரைக்கும் மெயின் ரோட்லேயே நம்ம வந்திருப்போம். அதுக்கடுத்து கொஞ்சம் கட்டாகி இவ்வளோ தூரம் வரணும். வந்து கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு வந்து இருக்குது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டே போகிறதுனால ரொம்ப கூட்டம் இருக்காது. ஏன்னா நாங்கள் சண்டே போகலை, ஸ்கூல் டேஸில் தான் போனோம் அப்படிங்கிறதுனால பெருசாக கூட்டம் இருக்காது. அதை மாதிரி நினச்சி தான் நாங்கள் வந்தோம். பட் பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரௌடாக இருந்துச்சு. ஃபைனலி நாங்கள் வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட் டைம் நான் வர்றேன். எட்டிருந்து பார்க்குறப்பயே வந்து நமக்கு அதுதான் அப்படிங்கிற கெஸ் பண்ணுற மாதிரியான இடம் தான் இருந்துச்சு. சரி ஓகே பார்க்கிங் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஈவினிங் ஆக ஆக இன்னும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் வந்து காலேஜ்லாம் இருக்குல்ல, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் அது மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம மார்னிங்கை விட ஈவினிங் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் நைட்டு போக போக வேற லெவலாக இருந்துச்சு. ஷர்வி வந்து ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தா. அவள் வந்து இதுதான் தாஜ்மஹால், ஒரிஜினல் தாஜ்மஹாலே இதுதான் அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணிட்டு வந்திருந்தா. நாங்கள் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தான் இதை விட இன்னொரு ஒரு பெரிய தாஜ்மஹால் இருக்குது, அதை இன்னொரு டைம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளித்து அழைச்சிட்டு வந்தாச்சு.
இது மாதிரி வெளில பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு கடை இருக்குது, சின்ன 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 கடையாக இருக்குது. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நமக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அங்கே ஆள் செக்யூரிட்டி போட்டு நம்மளை பார்த்துக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து என்னென்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கிடையாது நமக்கு. உள்ளே போய் நம்ம திருப்தியாக பார்த்துட்டு வரலாம். நம்ம போய் அங்கே வந்து எந்த பொருளையுமே தொடாமல், செடி தண்ணி அதெல்லாம் தொடாமல் நம்ம ஓரமாக உட்காந்து ரசிக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் கூட நீங்கள் அங்கே வெயிட் பண்ணலாம். பட் வந்து தேவையில்லாமல் அங்கே உள்ள செடி, இந்த குழந்தைங்கள்லாம் வந்து இந்த லைட்டை தொடுறது, செடியை தொடுறது, அதை மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கே உள்ள செக்யூரிட்டிலாம் என்ன பண்ணுறாங்கன்னா வார்ன் பண்ணுறாங்க, விசில் அடித்து அதெல்லாம் தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ட்ரன்ஸ் ஆக ஆகியாச்சு. ஸோ உண்மையாகவே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட சூப்பராக வந்து ஹாப்பினஸோட தான் நாங்கள் பார்க்க போனோம். செம க்ரௌடு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே வந்து க்ரௌடாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே கால் மணிக்கிட்ட இருக்கும். இப்போவே நல்ல க்ரௌடாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அதை மாதிரி ஃபாரினர்ஸும் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து நல்லா ட்ரெண்ட் ஆயிடுச்சு போல். ஃபாரினர்ஸும் வந்திருக்காங்க. இந்த பக்கமாக வந்து கோவிலுக்கு சுற்றுலாக்கெல்லாம் வராங்க இல்லையா, நம்ம ஊர் மக்களே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு திருவாரூர் கோயில் வந்துட்டு அப்படியே இங்கே வந்துட்டு போகிறாங்க. அதை மாதிரி ஒரு ரெண்டு மூணு வேன் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வந்து அங்கே ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம் டைம். அந்த ஒன் ஹவரில் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அதை மாதிரியே வந்திருந்தாங்க. உள்ளே வரத்துக்கு எந்த ஃபீஸுமே கிடையாது. இப்போ என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்க போகுது. இங்கேருந்து படியில் ஏறிட்டு நமக்கு வந்து ரெண்டு பக்கமுமே வந்து லைட் வச்சுருக்காங்க welcome பண்ணுற மாதிரி. அதை இது வந்து ஒரு நினைவிடம் அப்படிங்கிறதுனால இவங்க அவங்களுக்கு தொழுவுறதுக்கான இடமும் அது உள்ளே இருக்குது அப்படிங்கிறதுனால குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து செருப்பை வந்து வெளில விட்டுட்டு போயிடணும். தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே மாற்றாமல் இருக்குது, பட் உள்ளெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிளாக் ஆக ஆரம்பிச்சோன்னா அந்த லைட்டெல்லாம் நல்லா பிரைட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அங்கங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து உட்காந்து ரொம்ப நேரமாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக எதையுமே டச் பண்ணாமல் நம்ம ரசிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். எங்கே வேணாலும் அங்கே வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஷர்வி பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃபஸ்ட்டு போனோடனே ரொம்ப ஜாலியாயிடுச்சு அவளுக்கு. அங்கங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தா. அங்கே நாங்கள் ஒரு ரீல் கூட பண்ணோம். நம்ம இதை மாதிரி பால் வச்சு விளையாடுறதுக்கோ அவங்க அந்த உள்ள பொருளை எதையுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் சேதப்படுத்தாமல் நம்ம டைம் அங்கே வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மற்றபடி வந்து தண்ணியை தொடுறது, இல்லை குட்டி குழந்தைங்களா இருந்தால் அந்த லைட்டை தொடுறது, அதை மாதிரிலாம் இருந்தால் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை மாதிரி அவங்க அம்மாவை வச்சிருக்கிற இடத்துக்குள்ளே அலௌடு கிடையாது. மற்றபடி நம்ம வெளில நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷர்வி வந்து போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ லைட்டெல்லாம் தொடக்கூடாதே, இவ ஷர்விக்கு தொடுறாளே அப்படின்னா எங்களுக்கும் ஃபர்ஸ்ட்டில் தெரியாது. அப்புறம் அங்கே உள்ள சின்ன குழந்தைங்க தொட்டுட்டு இருக்கும் போது வான் பண்ணும் போது தான் நம்மளை நல்ல வேளை பார்க்கல, அதெல்லாம் தொடக்கூடாது போல் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரிஞ்சுது. நல்லா இருட்டாக ஆக நல்லா பிரைட் ஆயிடுச்சு. அந்த தாஜ்மஹாலே வந்து ஜொலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லைட்டை தாண்டி அங்கே அங்கே வச்சிருக்கிற கல் எல்லாமே வந்து அழகாக இருந்துச்சு. அந்த பளிங்கி கல் மாதிரியே இருந்துச்சு. ஒரிஜினல் வந்து நானுமே போனது கிடையாது. ஸோ எனக்கு வந்து இங்கே போயிட்டு வந்தோடனே ஒரு நல்ல ஒரு ஃபீல், ஒரிஜினலுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். மற்றபடி நாங்கள் வந்து இங்கே தான் அப்படிங்கிறதுனால இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வர முடியுமா அப்படின்றது தெரியல. பட் வந்து நம்ம திருவாரூர் வரும்போது கண்டிப்பாக பார்த்துட்டு போகலாம். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க கட்டுனதோ இது இந்த மாதிரி செட்டப் பண்ணதோ அப்படிலாம் கிடையாது. அதை தாண்டி அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். இன்னைக்கு வரைக்குமே அங்கே வந்து ஒரு சின்ன தூசி கூட நம்ம பார்க்க முடியாது. ஒரு சின்ன பேப்பரோ அது மாதிரி எதுவுமே பார்க்க முடியாது. அவ்வளோ க்ளீனாக இருக்குது, அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை மாதிரி நிறைய செக்யூரிட்டி போட்டு சூப்பராக பார்த்துட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இதை நான் சொல்லியே ஆகணும். ரிட்டர்ன் போகும்போது அங்கே அங்கே வந்துட்டு போகிறவங்க யாருமே வந்து சும்மா போகக்கூடாது, ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக ஈச் ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து தனித்தனியாக ஒரு கடல மிட்டாய் கொடுக்குறாங்க. அஞ்சு ரூபாய்க்குள்ள கடல மிட்டாய் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு கொடுக்கும் போது எனக்கு வந்து யாரோ பர்த்டே போல் அதனால கொடுக்குறாங்க போல் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அங்கே நாங்கள் கேட்கும் போது டெய்லியுமே கொடுப்பாங்க. இங்கே வந்துட்டு போகிறவங்க மார்னிங் ஒரு தடவை வந்தால் எத்தனை டைம் வேணாலும் உள்ளே போயிட்டு வரலாம். அவங்க வந்துட்டு போனால் நமக்கு வந்து கடல மிட்டாய் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஒரு கரண்ட் பில்லாக இருக்கட்டும், அங்கே வந்து மெயின்டைன் பண்ணுற சார்ஜாக இருக்கட்டும், மந்த்லி அதை மாதிரி நிறையாவே ஸ்பெண்ட் பண்ணி நம் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம உள்ளே என்ட்ரு ஆனதுக்கு முன்னாடி வீடியோலாம் எடுத்துக்கலாம், தாராளமாக பிளாக் எடுக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், கேமரா எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ் வந்து அங்கே ஃபுல்லாக சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். கேமரா அலோவ் பண்ணுறாங்க, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதுக்கடுத்து நான் உள்ளே வந்து என்ட்ரு ஆயாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட அம்மாவை வச்சிருக்கிற இடம் இது. இதுக்குள்ளே அலோடு கிடையாது. இங்கேருந்து நம்ம வெளிலேருந்து பார்த்துக்கலாம். அதை மாதிரி அங்கே உள்ளே போனோன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து இந்த தொழுகிற இடமும், லெஃப்ட் சைடு வந்து ஜென்ஸுக்கும் வச்சுருக்காங்க. இது ரெண்டு இடமும் வந்து பள்ளிவாசல் மாதிரி அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. இதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சைடு ஃபுல்லாகவே எல்லாமே அங்கே ஒட்டி இருக்கிற ஒரு டைலாக இருக்கட்டும், அந்த ஆர்கிடெக்ட் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. பக்காவாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுக்கடுத்து பேக் சைடு வந்து கொஞ்சம் கட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே எழுதி இருக்கிறத வந்து நான் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து இதை கொஞ்சம் ஸ்லோவாக காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட பேக் சைடு எல்லாமே இந்த வீடியோவில் வருது. நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் திருவாரூரா இல்லை அம்மையப்பனா இந்த இந்த இடத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வந்துட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பளிங்கிக்கல் வந்து ஷர்விக்கு வந்து கிடச்சிது. கீழே தான் கிடந்துச்சு. அதை பார்த்துட்டு ஷர்வி வந்து இது என்னம்மா இது அப்படின்னு கேட்டிருந்தா. ஸோ இது மட்டும் எப்படி மிஸ் ஆனிச்சுன்னு தெரில. அந்த இடமே நீட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பட் இந்த ஒரு கல் மட்டும் எங்கே இருந்ததுன்னு தெரில. நாங்கள் அங்கேயே ரிட்டர்ன் வரும்போது வச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இதோட நாங்கள் பார்த்துட்டு அங்கங்கே ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நைட். அதில் அந்த தாஜ்மஹால் எப்படி மின்னுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Keerthi.